ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி செவ்வாய் கிழமை செவ்வாய் ஹோரையில் நம்ம எப்படி வெத்தலை தீபம் ஏற்றலாம், அது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பித்தளையில் ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் சுற்றி வர ஆறு பொட்டு வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வந்து மா விளக்கு சாரி விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உள்ள கோலமும் போட்டுக்கலாம். சரவணபவ அப்படிங்கிற ஒரு வேர்டையும் நம்ம வந்து எழுதிக்கலாம். எழுதுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலை இருக்கு இல்லையா, அந்த வெத்தலையில் ஃபஸ்ட்டு காம்பை கிள்ளி எடுத்துக்கணும். ஆறு வெத்தலையை எடுத்துட்டு பாருங்கள், மஞ்சள் குங்குமம் இதுக்கும் வச்சுக்கணும். இப்படி தான் வந்து தீபம் வெத்தலை தீபம் போடணும். பாருங்கள், இது எதுக்கு யூஸ் ஆகுது, நம்ம இது எதுக்கு வந்து வெத்தலை தீபம் போடுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, முக்கியமாக கல்யாணம் ஆகாதவங்க, கடன் பிரச்சனையிலேருந்து இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க பாருங்கள், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க சுற்றி வர வச்சுட்டு நம்ம லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்கலாம். ஒரு சில விஷயத்த நம்ம செய்யும்போது எப்பயுமே லைஃப்பில் நம்ம சந்தோஷமாக இருப்போம். சுற்றி வர வச்சுட்டோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மெயினாக பார்த்துக்கோங்க, தீபத்தை நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொன்றா எப்பயுமே வந்து வலதுபுறமாக தான் ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு விஷயம் நல்ல விஷயம் பண்ணும்போது வலதுபுறமாக தான் ஆரம்பிக்கணும், சரிங்களா? பாருங்கள், அப்படியே வலதுபுறமாக அப்படியே கொண்டு வரணும், வச்சுட்டே வரணும் தீபத்தை. வந்துட்டு லாஸ்ட் வச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா தீபம் பார்த்திங்கன்னா எண்ணெயை ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெயில் நம்ம தீபத்தை ஏற்றணும். விளக்கில் வந்து எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம திரியை போடணும். அதுதான் இப்போ போட்டுட்ருக்கேன் நான். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சுற்றி வர ஆறு விளக்குலையும்
நாளைக்கு பரீட்சை இல்லை, நாளான்னைக்கு தான் பரீட்சை.
போட்டுட்ருக்கேன்.
பதிமூணு வாங்கிட்டு வந்துட்டேன். ஆ,
திரி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், சுற்றியும் விளக்கு வந்து பற்ற வச்சிடணும். பற்ற வச்சுட்டு பாருங்கள், நான் எப்பயுமே வந்து சாமி எப்பெல்லாம் கும்பிட்றனோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த சொம்பில் ஒரு ரூபா காயினும் உள்ளே பார்த்திங்கன்னா மஞ்சத்தூளும் கலந்து தண்ணி வச்சிருவேன் சாமிக்கு. இதுதான் எங்கள் பூஜை அறை, பார்த்துக்கோங்க. இப்படி தான் வந்து வெத்தலை தீபம் ஏற்றணும். கொஞ்சம் இந்த கண்ணாடியிலே நான் தெரிவேன் பாருங்கள். இது குலதெய்வத்தோட அச்சாரம். உப்பு எப்பயுமே வாங்கி வைப்பேன் பாருங்கள். விநாயகர். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வெத்தலை தீபம் போடுங்க. இருக்கிற கஷ்டம் எல்லாமே கண்டிப்பாக தீந்துடும். கல்யாணம் ஆகாதுங்க கண்டிப்பாக ஒம்பது வாரம் தொடர்ந்து போடுங்க, கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். கண்டிப்பாக முக்கியமாக வீட்டில் செவ்வாய் ஹோரையில் தான் போடணும், அது மெயினாக தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you friends. எனக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன இந்த வீடியோ எதுக்காக போட்டிருக்கேன் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு வந்து புரியும். அதுக்காக தான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? Okay friends, thank you.